إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கணித்திற்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, கூடிய சீக்கிரம் ரமலான் மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. ரமலான் மாதம் பல விதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் சிறப்புகள் வழங்கப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாகும். அப்படிப்பட்ட ரமலான் மாதத்தில் ஒரு ரமலான் மாதத்தை, குறைந்தது ஒரு ரமலான் மாதத்தை நாம் உண்மையிலேயே பயன்படுத்திக் கொண்டால் அதனுடைய நன்மைகள் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு ஹதீஸை நாம் பார்க்கலாம். தல்ஹா பின் உபைதில்லா என்கிற நபித்தோழர், சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள் ஒருவர், அவர் அறிவிக்கிறார்கள், இரண்டு சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரே நாள் ஒரே நேரத்தில் வந்து இஸ்லாத்தை தழுவியவர். இரண்டு இரண்டு பேரும் சகோதரர்களாக இருக்கலாம் அல்லது இரண்டு பேரும் தோழர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஒரே நாளில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அதில் ஒருவர் அதிகமாக இபாதத் செய்யக்கூடியவர், மேலும் ஒரு போரிலே அவர்கள் ஷஹீதாக்கப்படவும் செய்கிறார். அவரோடு இஸ்லாத்தை தழுவிய அவருடைய தோழர், இவர் ஷஹீதான பிறகு ஒரு வருடம் உயிர் வாழ்ந்தார்கள். ஒரு வருடத்திற்கு பிறகு நார்மலான மௌத்து தான், படுக்கையில் தான் அவர்கள் வஃபாத்தானார்கள். இந்த இரண்டு தோழர்களை குறித்து தல்ஹா பின் உபைதில்லா ரலியல்லாஹு அவர்கள் கனவு பார்க்கிறார். என்ன கனவு பார்க்கிறார்? சொர்க்கம் போல் ஒரு காட்சி, தோட்டம்.
அதில் கதவை திறந்து ஒருவர் இந்த இரண்டாவதாக மரணித்த அந்த தோழரை முதலாவது அந்த தோட்டத்தில் அந்த சொர்க்கத்தில் உள்ளே அழைக்கிறார். அடுத்தபடியாக ஒரு வருடம் முன்பே ஷஹீதான அந்த தோழரை அந்த தோட்டத்தில் அந்த சொர்க்கத்தில் அழைக்கிறார். அடுத்து தல்ஹா பின் உபைதில்லாவும் அந்த வாசலை நோக்கி போகும் பொழுது, உங்களுடைய நேரம் இன்னும் வரவில்லை, அவர்தான் உயிரோடு இருக்கிறார், கனவு பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று திருப்பி அனுப்பிவிட்டார். இந்த கனவை தல்ஹா பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபா பெருமக்கள் மத்தியிலே அறிவித்த பொழுது சஹாபா பெருமக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கிறார், எதற்காக நீங்கள் இந்த கனவை கேட்டு ஆச்சரியப்படுகிறீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த இரண்டு தோழர்களில் ஒருவர் அதிகமாக இபாதத் செய்யக்கூடியவர், எந்த அளவிற்கு என்று சொன்னால் களத்தில் எதிரிகளால் கொல்லப்படவும் செய்தார், ஷஹீதாகிவிட்டார். ஆனால் அவர் இரண்டாவதாகவும் அவருடைய தோழர் முதலாவதாகவும் சொர்க்கத்தில் நுழைவதாக இவர் பார்த்திருக்கிறாரே, அது எப்படி என்று கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேள்வி கேட்டார்கள். அலைஸ கத் மகஸ ஹாதா பஅதஹு சனத்தன், இந்த முதலாவது சொர்க்கத்தில் நுழைந்ததாக இந்த தல்ஹா பார்த்தாரே, அந்த தோழர் அந்த சஹாபி ஷஹீதாக்கப்பட்டவருக்கு பிறகு ஒரு வருடம் வாழவில்லையா? அந்த ஒரு வருடத்தில் ரமலான் மாதத்தை அடைந்து நோன்பு நோக்கவில்லையா? மேலும் இன்னென்ன தொழுகைகளை இந்த ஒரு வருடத்தில் தொழுதிருக்க மாட்டாரா? ஆகவேதான் ஃபலமா பைனஹுமா அப்அத் மா பைன ஸமாஇ வல் அர்த், அந்த இரண்டு பேருடைய நன்மைகளுக்கு மத்தியில் அல்லாஹ் நாடினால் வானங்களுக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள இடைவெளி அளவுக்கு வித்தியாசம் இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தல்ஹா பின் உபைதில்லா அவர்கள் பார்த்த கனவு நமக்கு ஆதாரம் கிடையாது. கனவு பல விஷயங்களை நாம் பார்ப்போம். ஆனால் அந்த கனவை நபிகள் நாயகம் அங்கீகரித்து அதை உண்மைப்படுத்தி அதை அடிப்படையாக கொண்டு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கிறார்கள். ஆக இந்த ஹதீஸில் ஒரு ரமலானை பயன்படுத்திக் கொண்டால் எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று, ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஹதீஸ். ஆகவேதான் அன்பானவர்களே, அத்தகைய ரமலான் மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், சஹாபா பெருமக்கள் சந்தோஷப்படுவார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, கியாமத்து வரை உண்மையில் அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய வணக்கசாலிகள் ரமலான் மாதத்தின் வருகையை கொண்டு சந்தோஷப்படலாம் செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் வந்ததும் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கிறார்கள், அஜாகும் ஷஹ்ரு ரமலான் ஷஹ்ருன் முபாரக், ரமலான் மாதம் இதோ உங்களிடம் வந்துவிட்டது, அது முபாரக்கான மாதமாகும், அல்லாஹ்விடத்தில் இருந்து பல பரக்கத்துகளை கொண்ட அபிவிருத்தியை கொண்ட ஒரு மாதமாகும். அந்த மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து விடுகிறார்.
நரகத்தின் வாசல்களை அடைத்து விடுகிறார். கெட்ட ஷைத்தான்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டி போடுகிறான். மேலும் அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த இரவின் நன்மையை எவர் பயன்படுத்திக் கொள்ளாமல் இழந்து விட்டாரோ அவர் மிகப்பெரிய நஷ்டவாளி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் வருகையை முன்னிட்டு சஹாபா பெருமக்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ரமலான் மாதம் வந்தால் மர்ஹபன் பி முதஹ்ஹிரினா மினத் துனூப், நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய மாதமே வருக என்று என்ன செய்வார்கள், ரமலான் மாதத்தின் வருகை முன்னிட்டு இப்படி வார்த்தையை சொன்னார்கள். அதே போல் முஜாஹித் பின் ஜபர் என்கிற பல சஹாபா பெருமக்களிடம் பாடம் படித்த ஒரு தாபிஈ, பெரிய மார்க்க அறிஞர், அவர்கள் சொல்கிறார்கள், ஹஸ்லத்து ஹஸ்லதானி மன் ஹஃபிதஹுமா சலிம லஹு ஸௌமுஹு. இரண்டு விஷயங்கள் உண்டு, அந்த இரண்டு விஷயங்களை எவர் ரமலான் மாதத்தில் தவிர்த்துக் கொள்வாரோ அவர் தன்னுடைய நோன்பை, நோன்பின் மகத்தான கூலியை பாதுகாத்துக் கொண்டார். அது கீபத்து வல் கதிப், புறம் பேச்சு மற்றும் பொய் பேச்சு. இந்த இரண்டு விஷயங்களை தவிர்த்து நீங்கள் இந்த வருகின்ற ரமலான் மாதத்தில் நோன்பை வைத்தால் உங்களுடைய நோன்பு, நோன்புக்கான நன்மை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டீர்கள் என்று மக்களை பார்த்து நினைக்கிறார். ரமலான் மாதம் வரும் பொழுது உபதேசம் சொல்கிறார். அதே போல் இமாம் சுஹ்ரி என்கிற மிகப்பெரிய தாபிஈ, பல சஹாபா பெருமக்கள் பாடம் படித்த ஒரு முஹத்திஸ், அவர்கள் சொல்கிறார், ரமலான் மாதம் வரும் பொழுது ஃபஇன்னமா ஹுவ திலாவத்துல் குர்ஆன் வ இத்ஆமு தஆம். இதோ பாருங்கள், ரமலான் மாதம் வரப்போகிறது. இந்த ரமலான் மாதம் என்று சொன்னாலே திலாவத்துல் குர்ஆன் மற்றும் ஏழைகளுக்கு உணவளிப்பது, இந்த இரண்டு காரியங்களை அதிகமாக செய்வதற்காக தான் இந்த ரமலான் மாதம் என்பதாக அவர்கள் சொல்வார்கள். ஆகவேதான் அன்பானவர்களே, நாமும் ரமலான் மாதத்தின் வருகையை அடிப்படையாக கொண்டு சந்தோஷப்பட வேண்டும். அந்த ரமலான் மாதத்தை அடைந்து அதில் இபாதத் செய்து அந்த ரமலான் மாதத்தை மக்ஃபிரத்துக்குரிய மாதமாக நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நிப்பாட்டி கேள்வி கேட்கும் பொழுது, விசாரிக்கும் பொழுது தப்பித்து செல்வதற்கு ஒரு வழியாக இந்த மாதத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். அதற்கு தேவையான உறுதியான நீயத்தையும் இஹ்லாஸான நீயத்தையும் நாம் உள்ளத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு வியாபாரி வியாபாரம் அமோகமாக ஓடக்கூடிய சில மாதங்கள், சில சீசன்ஸ் என்று வருமே, அப்படி வந்தால் ஒரு வியாபாரி, ஒரு வணிகர், ஒரு தாஜிர் சந்தோஷப்படுவாரா இல்லையா? ஆம், வியாபாரத்திற்குரிய சீசன் வந்துவிட்டது. அந்த சீசன் வந்து விட்டால் என்ன செய்வார்? சந்தோஷப்படுவதோடு அந்த சீசன் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தன் தன்னுடைய திஜாரத்துக்கு தேவையான, தன்னுடைய பிசினஸ் தேவையான பொருட்களை வாங்கி வைப்பது, அந்த காலத்தில் மக்கள் எதை அதிகமாக வாங்குவார்களோ அந்த பொருட்களை முன்கூட்டி வாங்கி வைப்பது, அந்த சீசன் ஆரம்பித்த பிறகு மற்ற நாட்களை விட கூடுதல் நேரத்தை அந்த சீசனிலே ஒதுக்குவது, அதிகம் நேரம் கொடுத்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அதிகமாக சம்பாதிக்கலாம் என்று முயற்சி செய்வது. எப்படி ஹலாலான விதத்தில் திஜாரத் செய்யக்கூடியவர்கள் இப்படி ஒரு சீசன் வந்தால் சந்தோஷப்படுவார்களோ, அதற்கு கூடுதல் உழைப்பை தருவார்களோ, நேரத்தை ஒதுக்குவார்களோ, எல்லாமே செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல்தான் வணக்கசாலிகளுக்கு இது ஒரு சீசன், ரமலான் மாதம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் வருவதற்கு முன்பாகவே அதற்குரிய நிய்யத்தை ஏற்படுத்திக் கொள்வது, தயாரிப்பு செய்வது மன அளவிலே. ரமலான் மாதம் வந்த பிறகு மற்ற நாட்களை விட அதிகம் நேரத்தை கொடுப்பது, கூடுதல் உழைப்பை தருவது, அந்த மாதத்தை அதிகம் நன்மைகளை லாபத்தை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்வது. ஆகவே இது வணக்கசாலிகளுடைய வழிமுறையாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதத்தில் அடிப்படையாக செய்ய வேண்டிய வணக்கம் தான் கடமையான நோன்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்தின் நோன்பை ஒவ்வொரு பருவ வயதை அடைந்த ஆண் பெண் மீது விதித்திருக்கிறார், கடமையாக்கி இருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்ரா அத்தியாயத்தில் சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யஸும். ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். அந்த மாதத்தை உங்களில் எவர் அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும். ஆகவே இந்த மாதத்தை அடையும் ஒவ்வொரு ஆண் பெண் மீது நோன்பு நோற்பது கட்டாய கடமை. இந்த கடமையான நோன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழிக்க மாட்டார், யாருக்கும் மன்னிக்க மாட்டார். அவசியம் அந்த நோன்பை வைக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரமலான் மாதத்தின் சில நோன்புகள் ஒருவர் நோய்வாய்ப்பட்ட காரணத்தினாலோ அல்லது பிரயாணத்தில் இருந்த காரணத்தினாலோ விட்டுவிட்டார். ஒரு பத்து நோன்பு, பதினைந்து நோன்பு, அல்லது பெண்கள் மாதவிடாய் காரணமாக சில நோன்புகளை விட்டுவிட்டார்கள், வைக்க முடியவில்லை. ரமலானுக்கு பிறகு அந்த நோன்பை கதா செய்வதற்கு முன்பாகவே அவர்கள் வஃபாத்தாகிவிட்டால் அந்த மையத்துக்கு கூட, இறந்தவருக்கு கூட அல்லாஹ் என்ன செய்ய மாட்டார், அந்த நோன்பை மன்னிக்க மாட்டார். மாறாக அந்த நோன்பை என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் மாத வ அலைஹி ஸியாம் ஸாம அன்ஹு வலியுஹு. எவர் ஒருவர் நோன்பு கதா இருக்கும் பொறுப்பில் இருக்கும் நிலையில் மரணித்து விடுகிறாரோ அவருடைய அந்த நோன்பை அவருடைய வலி, அதாவது அவருடைய குடும்பத்தினர்கள் வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொறுப்பை யாருக்கு தருகிறார்கள்? அந்த மையத்துடைய உறவினர்களுக்கு அந்த பொறுப்பை தருகிறார். ஆம், அந்த பொறுப்பை அவர்கள் செய்ய தவறிவிட்டால், அலட்சியம் காட்டினால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவர். அவர் கதா செய்யக்கூடிய எண்ணத்தில் தான் இருந்திருப்பார். ஒவ்வொரு வருடமும் கதா செய்வது அவருடைய வழக்கம். ஆனால் கதா செய்வதற்கு முன்பாக மரணித்து விட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனால் எடுத்த உடனே வரக்கூடிய சட்டம் என்ன? அந்த இறந்தவர் சார்பாக அவருடைய உறவினர்கள் அந்த நோன்பை ஏற்க வேண்டும். அந்த அளவிற்கு மிக முக்கியமான கடமை இந்த நோன்பு. கட்டாய கடமை, அவசியமான ஒரு இபாதத், வாஜிபான ஒரு இபாதத் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு சின்ன சின்ன காரணங்கள் காட்டி நினைக்கக்கூடாது. மார்க்கம் எந்த காரணங்களை நோன்பு விடுவதற்கு தக்க காரணமாக சொல்கிறதோ அந்த காரணங்கள் போக எந்த ஒரு காரணத்தையும் சொல்லி நோன்பு நோக்காமல் இருக்கக்கூடாது. மார்க்கம் சொல்லக்கூடிய காரணம் என்ன? வயோதிகம் அடைந்தவர்கள் அவர்களால் நோன்பு வைக்க முடியாது.
ரமதானிலும் முடியாது, ரமதானுக்கு பிறகும் முடியாது. அப்படிப்பட்ட வயோதிகம் அடைந்தவர்களால் நோன்பு நோக்க முடியாது. இரண்டாவதாக நோன்பு நோக்க முடியாத விதத்தில் உள்ள தீராத நோயாளிகள், தீராத நோய் உள்ள நோயாளிகள், அந்த நோயோடு அவர்களால் நோன்பு நோற்பது அவர்களுக்கு சாத்தியம் இல்லை என்று சொன்னால், இப்படிப்பட்ட வயோதிகம் அடைந்த மக்கள், தீராத நோயுள்ள நோயாளிகள், அந்த நோயில் அவர்களால் நோன்பு பிடிக்க முடியாது என்று சொன்னால், இத்தகைய இரண்டு சாராருக்கும் மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன? ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பாடு. சில பேர் இரண்டு வேளை மூன்று வேளை எல்லாம் நினைக்கிறாங்க, சார் சாப்பாடு இஃப்தார் சாப்பாடு என்று நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பாடு ஃபிதியா என்று சொல்வோம். அதை ரமதான் மாதத்திலேயே கொடுத்து முடித்து விட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், இல்லை ரமதானுக்கு பிறகு கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து தன்னுடைய கடமை அவர்கள் நிறைவேற்றி விடலாம். சரி, இந்த இரண்டு சாரார் போக பிரயாணத்தில் உள்ளவர்கள் பயணம் காரணமாக நோன்பு நோக்க முடியாது, அல்லது தற்காலிக ஏதோ நோய் வந்திருக்கிறது, ஏதோ இரண்டு மூணு நாட்கள் காய்ச்சல் உதாரணத்திற்கு, அப்படிப்பட்ட மக்கள் அல்லது மாதவிடாய் பெண்கள், இவர்கள் எல்லாம் எத்தனை நோன்பை ரமலான் மாதத்தில் விட்டு விடுகிறார்களோ அந்த நோன்பை ரமலானுக்கு பிறகு கலா செய்ய வேண்டும். அதுபோக கர்ப்பமாக இருக்கும் பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அவர்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டு. கர்ப்பம் காலத்திலே அல்லது பாலூட்டும் காலத்தில் சில பிரச்சனைகள் இருக்கதானே செய்யும் பல பெண்களுக்கு. அந்த பிரச்சனை எல்லாம் இல்லாத நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் பெண்கள் அவசியம் நோன்பு நோக்க வேண்டும். ஆனால் பிரச்சனைகள் இருந்தால் தனக்கோ அல்லது குழந்தைக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்கிற பயம் இருந்தால் அவர்களும் நோன்பை விட்டுவிடலாம். ஆனால் ரமதானுக்கு பிறகு அவர்கள் செய்ய வேண்டும், கலா செய்ய வேண்டும். இதுதான் மார்க்கத்தில் நோன்பு விடுவதற்கு சொல்லப்பட்ட காரணங்கள். இந்த காரணம் இல்லாமல் யாரும் நோன்பை விட்டுவிடக் கூடாது. அவசியம் நோன்பை கடைபிடிக்க வேண்டும். நோன்பு போக அன்பானவர்களே, இரண்டாவதாக இந்த மாதத்தில் நாம் அதிகம் செய்ய வேண்டிய வணக்கம் தான் குர்ஆனை அதிகமாக படிப்பது. ரமலான் மாதம் இது குர்ஆனுடைய மாதம். குர்ஆன் இறக்கி எவ்வளவு பெற்ற மாதம். குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் வலுவான தொடர்பு உண்டு. ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள், ரமலான் மாதத்தில் அந்த ரமலான் வரை இறங்கிய அத்தியாயங்களை முழு குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஓதி காட்டுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் முழு குர்ஆனை ரசூலுக்கு ஓதி காட்டுவார்கள். ரசூல் ஓத ஜிப்ரீல் கேட்பார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓத ரசூல் கேட்பார்கள். இது ரமலான் மாதத்தில் மட்டும்தான் பிரத்யேகமாக ரசூல் அவர்கள் செய்யக்கூடிய அமல். மற்ற மாதங்களில் முழு குர்ஆனை ஜிப்ரீலுக்கு ஓதி காட்டுவதோ அல்லது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முழு குர்ஆனை ரசூலுக்கு ஓதி காட்டுவதோ அப்படி செய்ய மாட்டார்கள். ரமலான் மாதத்தில் பிரத்யேகமாக செய்யக்கூடிய அமல் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ரமலான் மாதத்திற்கும் குர்ஆனுக்கும் வலுவான ஒரு தொடர்பு உண்டு. ஆகவேதான் ரசூலுடைய வழிமுறையை பின்பற்றியவர்களாக நாமும் அதிகமாக குர்ஆனை படிக்க வேண்டும்.
பல முறை பல சந்தர்ப்பங்களில் ரமதானுடைய வருகையை முன்னிட்டு இந்த உதாரணங்களை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இருந்தாலும் நல்லுபதேசம் இறை விசுவாசிகளுக்கு பயன் தரும் என்கிற அடிப்படையில் சொல்லப்பட்ட அதே செய்திகளை எல்லாம் நினைவூட்ட என்கிற அடிப்படையில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஆகவே முஹம்மது பின் இஸ்மாயில் அல் புகாரி, இமாம் புகாரி அவர்கள் பற்றி வருகிறது. அவர்கள் ரமதான் மாதத்தில் காலையில் பகல் நேரத்தில் ஒரு நாள் ஒரு குர்ஆனை படிப்பார். காலை பகல் நேரத்தில் ஒரு குர்ஆனை முடிப்பார்கள் ஒவ்வொரு நாள். அதே போல் இரண்டு இரவுகளில் இரவு நேரத்தில் தனி கணக்கு, இரண்டு இரவுகளில் ஒரு குர்ஆன் என்று ஏறக்குறைய ரமதான் மாதத்தில் நாற்பத்தி ஐந்து குர்ஆனை முடிப்பார்கள். இது ஒன்றும் கட்டு கதைகள் கிடையாது, உண்மையாக நடந்த விஷயங்கள். பகல் நேரத்தில் முழு குர்ஆனை படிப்பதாக இருந்தால் பத்து மணி நேரங்கள் தேவைப்படும். குர்ஆன் ஓதுவதுதான் அவருடைய வேலையாக இருக்கும் ரமதான் மாதத்தில். அதே போல் இரவு நேரத்தில் ஒவ்வொரு இரவு ஐந்து மணி நேரம் ஒதுக்கி குர்ஆனை படித்தால் இரண்டு இரவில் ஒரு குர்ஆனை முடிக்கலாம். இப்படி ரமதான் மாதத்தில் ஒவ்வொரு நாள் ஒரு குர்ஆனை முடிப்பது இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது பல ரமதான்களில். அதே போல்தான் சுஃபியான் அஸ்-சௌரி என்கிற மிக பிரபலமான ஒரு முஹத்திஸ் அவர்கள் ரமதான் மாதம் வந்துவிட்டால் எல்லா இபாதத்துகளையும் விட்டுவிட்டு அதிகமான நேரங்கள் என்ன செய்வார்களா, குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி ஒதுக்கி விடுவார் என்று சுஃபியான் அஸ்-சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பற்றி சொல்லப்படுகிறது. அதே போல் பல உலமாக்கள் பற்றி, பல இமாம்கள் பற்றி பல தகவல்கள் உண்டு. ஆனால் இதை ஒரு எடுத்துக்காட்டாக நாம் எடுத்துக்கொண்டு ஒரு நாளில் ஒரு குர்ஆன் எல்லாம் ஓதுவதற்கு பத்து மணி நேரங்கள் ஒதுக்கியாக வேண்டும். அதுவும் சரளமாக குர்ஆனை ஓதினார். சரளமாக குர்ஆன் ஓதுபவர்கள் ஒரு மணி நேரத்தில் மூன்று குர்ஆனை முடிப்பார்கள். அப்படி பார்த்தால் பத்து மணி நேரத்தில் முழு குர்ஆனை என்ன செய்யலாம், ஓதி முடிக்கலாம். இதை உதாரணமாக வைத்து ஒரு ரமதானில் ஒரு குர்ஆனை முடிக்கலாமே, ஒரு நாளில் ஒரு குர்ஆன் வேண்டாம், அது கஷ்டமான வேலைதான், மிக சிரமமான வேலைதான். ஆனால் ஒரு ரமதானில் குறைந்தது ஒரு குர்ஆனை முடிக்கலாமே என்பதற்கு இந்த உதாரணத்தை நாம் என்ன செய்யலாம், தனக்கு முன்மாதிரியாக வைத்துக் கொள்ளலாம். சரி, இது யாருக்காவது சந்தேகம் வரும், அது எப்படி ஒரு ஒரு நாளில் ஒரு குர்ஆனை முடிப்பது, மூன்று நாளில் தான் குர்ஆனை முடிக்க வேண்டும் என்று சொல் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது பொதுவான சட்டம். ஆனால் ரமதான் மாதம் தில்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள் போன்ற சிறப்பு மிக்க நாட்கள் வந்தால் அதில் ஒரு நாளில் ஒரு குர்ஆன் ஓதினால் தப்பு கிடையாது. எப்படி நார்மலாக பொதுவான நேரங்களில் ஒருவர் ஃபேமிலி எல்லாம் விட்டுவிட்டு, வீட்டு வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு பள்ளிவாசலிலே நான் இருந்து விடுகிறேன் என்று செய்யலாமா? பொதுவான நாட்களில் செய்யக்கூடாது. துறவியாக வாழக்கூடாது. ஃபேமிலியோடு இருக்க வேண்டும், உலக வேலைகளையும் பார்க்க வேண்டும், வீட்டு வேலைகளையும் பார்க்க வேண்டும், இபாதத்தும் செய்ய வேண்டும். இதுதான் நபி வழி. ஆனால் ரமதான் மாதத்தின் கடைசி பத்து வந்தால் என்ன செய்வார்கள் ரசூல் அவர்கள்? வீட்டு வேலைகள், மனைவி மக்களை எல்லாம் விட்டுவிட்டு பள்ளிவாசலில் வந்து ஒரு கூடாரத்தை வைத்துக் கொண்டு அங்கேயே இருந்து விடுவார்கள், இபாதத் செய்து கொண்டிருப்பார்கள். பார்க்கிறோமா இல்லையா? அதை பொது சட்டம் என்பது ஒன்று உண்டு. ரமதான் மாதம் என்று வந்து வந்து வந்துவிட்டால் அதற்கென ஒரு தனி சட்டம். அந்த அடிப்படையில் தான் மூன்று நாட்களில் தான் ஒரு குர்ஆனை முடிக்க வேண்டும். இதுதான் பொதுவான சட்டம். ஆனால் சிறப்பிற்குரிய சில நாட்கள் வரும் பொழுது சில உலமாக்கள், சஹாபா தாபிஈன்கள் அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய இந்த பழக்கத்தை நாம் பார்க்கிறோம். ஆகவே இதை அடிப்படையாக கொண்டு குறைந்தது ஒரு குர்ஆனை முடிக்க வேண்டும், முடித்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு உறுதியான நியத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்களே, சில சகோதரர்களுக்கு சில சகோதரிகளுக்கு குர்ஆனை படிக்க தெரியாது அப்படி இருப்பார்கள். அவர்கள் எத்தனை நாள் எத்தனை வருடங்கள் தான் குர்ஆனை படிக்க தெரியாமல் ஓட்ட முடியும்? யோசித்து பாருங்கள். குர்ஆனை படிக்க தெரியவில்லை, சரி, இதுவரை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இதே போல் எத்தனை ரமலான் எத்தனை காலங்கள் குர்ஆனை படிக்க தெரியாமலே நீங்கள் கழிக்கப் போகிறீர்கள்? இத்தனை நாட்கள் குர்ஆனை படிக்காமல் இருந்தது ஒரு தவறுதான். இருந்தாலும் குர்ஆனை படிக்க தெரியாதவனாக நான் இறந்து போகக்கூடாது என்கிற ஒரு முயற்சி ஈடுபட்டு குர்ஆனை படிக்க முயற்சி செய்யுங்கள். அது கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. சில மக்கள் குர்ஆனை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் பத்து நாளை பத்து நாளில் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சில கோர்ஸ் சில வகுப்புகளை வைத்து படிக்க கற்றுக் கொடுக்கிறார்கள். என்ன அர்த்தம் இது? சில பேர் ஒரு நாளெல்லாம் வைக்கிறார்கள், அது சாத்தியமா இல்லையா தெரியாது. ஆனால் பத்து நாள் இருபது நாள் எல்லாம் வைத்து குர்ஆனை படிக்க பார்த்து படிக்க கற்றுத் தருகிறார்கள். என்ன அர்த்தம்? குர்ஆனை பார்த்து படிப்பதெல்லாம் கஷ்டமான வேலை கிடையாது, இலகுவான காரியம். மற்ற மொழிகளை காட்டிலும் குர்ஆனை, அதாவது அரபி மொழியை வைத்து பார்த்தால் குர்ஆனை பார்த்து படிப்பது, அரபியை பார்த்து படிக்க கற்றுக்கொள்வது இலகுவான காரியம். ஆகவே குர்ஆன் படிக்க தெரியாத சகோதரர்கள் சகோதரிகள் படிக்க தெரியாமல் இருப்பது, இதுவரை இருப்பது ஏதோ தெரிந்தோ தெரியாமல் இருந்து விட்டீர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதே நிலையில் மௌத்து வரக்கூடாது. குர்ஆனை பார்த்து படிக்க தெரிந்தவனாக நான் அல்லாஹ்விடத்தில் சந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாமை படிக்க தெரியாத நிலையில் அந்த விஷயத்தில் ஒரு ஜாகிலாக நான் அல்லாஹ்வை சந்திக்க கூடாது என்று எடுத்துக்கொண்டு நீங்கள் குர்ஆன் படிக்க முயற்சி செய்யுங்கள். இந்த ரமலான் மாதத்தில் கூட நீங்கள் அந்த முயற்சியை மேற்கொண்டால் இருபது முப்பது நாட்கள் குர்ஆன் படிக்க வந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். அது சிரமமான கஷ்டமான காரியம் கிடையாது. மூன்றாவதாக மாணவர்களே, இது எப்படி ரமலானுடைய மாதம் குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறதோ அதே போல்தான் ரமலானுடைய மாதம் சதகாத்துகளுடைய மாதமாக இருக்கிறது, தான தர்மங்களின் மாதமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்? மற்ற மாதங்களை காட்டிலும் ரமலான் மாதத்தில் அதிகமாக சதகாத்துகள் கொடுப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே மாணவர்களே, நம்மால் இயன்ற வரை எல்லோரும் ஒரே விதத்தில் சதகா கொடுக்க வேண்டும் என்று வாக்கு சொல்லவில்லை. அவரவர்கள் அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப ஏழைகளுக்கு சதகா கொடுப்பதற்காகவும், அதே போல இஃப்தாருக்காக செலவு செய்வது, இப்படி சதகாவுக்கு என்னென்ன வழிகள் இருக்குமோ அதை பயன்படுத்திக் கொண்டு ஏழைகளுக்கு உணவளிப்பது அல்லது ஏழைகளுக்கு ஆடைகள் வாங்கி தருவது, மாதம் இறுதியில் அல்லது பெருநாள் அன்று நாம் ஃபித்ரா கொடுப்போம், சதகாத்துல் ஃபித்ர். ஆனால் ஆரம்பத்தில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், ஏழைகளுக்கு உணவு பொருட்களை வாங்கி தரலாம், நார்மல் சதகாவாக, பொதுவான சதகாவாக. ஆகவே சதகாத்துகளுக்காக இந்த மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் குறிப்பாக இஃப்தாருக்கான ஏற்பாடு செய்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் நோன்பாளிக்காக வேண்டி நோன்பு திறப்பதற்கு உணவு ஏற்பாடு செய்வாரோ அந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் என்ன கூலியை தருவாரோ அதே கூலியை அந்த உணவு ஏற்பாடு செய்தவருக்கும் அல்லாஹ் தருவார். அந்த நோன்பாளியுடைய நன்மை எதுவும் குறைக்கப்படாது. அவருக்கு அவருடைய நன்மை உண்டு, அதே நன்மை அந்த நோன்பாளிக்கு உணவு ஏற்பாடு செய்த அந்த நபருக்கும் உண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறப்பை சொல்கிறார்கள். ஆகவேதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக வருகிறது, ரமலான் மாதத்தில் மிஸ்கீன் இல்லாமல் அவர் என்ன செய்ய மாட்டாராம், நோன்பை திறக்க மாட்டார். யாராவது குறைந்த ஒரு மிஸ்கீன் கிடைப்பாரா தேடி அலைந்து பிடித்து ஒரு மிஸ்கீனோடு சேர்ந்துதான் இஃப்தாரை அவர் திறப்பார் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக சொல்லப்படுகிறது. ஆகவே அன்பானவர்களே, நாமும் இஃப்தார் செய்ய வைப்பது, நோன்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வது, குறிப்பாக மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது, இந்த விஷயத்தையும் நாம் அதிகமாக இந்த மாதத்திலே கவனம் செலுத்த வேண்டும். இதே இது போக அதிகமாக துவா செய்வது, நோன்பாளியின் பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். ஆகவே இஃப்தாருடைய நேரத்தில் மாத்திரம் அந்த சிறப்பு கிடையாது. நோன்பாளி நோன்பு நோக்கக்கூடிய பகல் நேரம் எல்லாமே அந்த சிறப்பு உண்டு. துவா செய்தால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே அதிகமாக துவா செய்வது, இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்வது. காரணம் ரமலானுடைய மாதம் மக்ஃபிரத்துடைய மாதமாக இருக்கிறது. ஆகவே அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது. இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது குறிப்பாக சஹர் நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வதை நாம் கடைபிடித்தால் மிக மிக சிறந்த நேரம் அது இஸ்திக்ஃபார் செய்வதற்கு. சஹர் சாப்பிட்டோமா, ஒரு சின்ன ஒரு ஐந்து நிமிடம் கேப் கிடைக்கிறதா, அந்த நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால் அது அது மிக சிறப்பிற்குரிய ஒரு காரியமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் இரண்டு இடங்களிலே சஹர் நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்பவர்களை புகழ்ந்து பேசுகிறார். வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார் வ பில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன் என்று சஹர் நேரத்தில் இந்த நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். ஆகவே இந்த எல்லா வணக்கங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி நாம் செய்ய முயற்சிக்க வேண்டும். அதே போல் மிக முக்கியமாக இரவு தொழுகை சம்பந்தமாக சொல்ல மறந்துவிட்டேன். இரவு தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். இரவு தொழுகை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே சொல்கிறார். சில நல்லடியார்களை புகழ்ந்து பேசும் பொழுது, அம்மன் ஹுவ கானிதுன் ஆனா அல்-லைலி சாஜிதன் வ காயிமன் யஹ்தரு அல்-ஆகிரத வ யர்ஜு ரஹ்மத ரப்பி. ஒரு அல்லாஹ்வுடைய நல்ல நல்லடியார் இரவு முழுவதும் நின்று வணங்குகிறார், சஜிதா செய்கிறார், நின்று சஜிதா செய்து இபாதத் செய்வது தன்னுடைய இரவை கழிக்கிறார். மேலும் மறுமை வாழ்க்கை குறித்தும் அவர் பயப்படுகிறார். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அருளையும் அவர் எதிர்பார்க்கிறார் என்று நார்மலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுவாக நல்லடியார்களை புகழ்ந்து சொல்கிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த வசனத்தை கேட்கும் பொழுது சொன்னார்கள், இந்த வசனம் அப்படியே உஸ்மான் பின் அஃபானுக்கு பொருந்துகிறது.
இரவு முழுவதும் அவரை பார்த்தால் நின்று கொண்டிருப்பார், அல்லது சஜிதாவில் இருப்பார், அல்லது உட்கார்ந்து துஆ செய்து கொண்டிருப்பார். இப்படிதான் உஸ்மான் பின் அஃபானுடைய இரவுகள் ரமலான் மாதத்தில் குறிப்பாக இருக்கும் என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இரவு தொழுகை நாம் இந்த மாதத்திலே கடைபிடிக்க வேண்டும். ஏதோ வேலையாக இருந்தோம், கடையில் இருந்தோம், ஏதோ நைட் ஷிஃப்ட் இருந்தது, ஜமாத்தோடு தொழ முடியாவிட்டாலும் பிரச்சனை இல்லை. அந்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? தனிப்பட்ட முறையில் இரவு தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். மாதம் முழுவதும் நாம் இரவு தொழுகை கடைபிடித்தால் நம்முடைய முந்தைய பாவங்கள், சிறு பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் இந்த வணக்கங்களை எல்லாம் நபி வழி அடிப்படையில் செய்து ரமலான் மாதத்தை தன்னுடைய மஃபிரத்துக்காக, தன்னுடைய மறுமை வாழ்க்கை வெற்றிக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அக்குலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه انه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்தின் நோன்பு கட்டாய கடமை என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும், அடிப்படை கல்வி உள்ள ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட கடமையான நோன்பு இஸ்லாத்தின் நான்காவது தூணாக இருக்கிறது. இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள், அதில் ஒரு தூண் ரமலான் மாதத்தின் கடமையான நோன்பு என்று சொன்னால், இதுவே ரமலான் மாதத்தின் நோன்பு எவ்வளவு அவசியமான ஒரு இபாதத் என்பதை புரிந்து கொள்வதற்கு போதுமான ஒரு விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கடமையை சில மக்கள் வேலை அதிகமாக இருக்கிறது, என்னால் வேலை செய்து கொண்டு நோன்பு நோக்க முடியாது என்றெல்லாம் காரணம் காட்டி நோன்பு நோக்காமல் விட்டு விடுகிறார்கள். அப்படி செய்வதற்கு அறவே மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இதை ஒரு கேள்வியாக இப்னு பாஸ் என்கிற ஒரு பெரிய மார்க்கறிஞர் அவரிடம் கேள்வி கேட்கிறார்கள். வேலை அதிகமாக இருந்தால், வேலை செய்யக்கூடிய இடத்தில் வேலை அதிகமாக இருந்தால் நோன்பை விட்டுவிடலாமா என்று கேட்க, அதற்கு பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிலளித்தார்கள், இல்லை, அறவே கூடாது. முடித்தால் வேலையை குறைத்துக் கொண்டு ரமலான் மாதத்தில் தன்னுடைய வேலைகளை குறைத்துக் கொண்டு உலக வேலையும் பாருங்கள், நோன்பை வையுங்கள். இல்லை, நான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் வேலை குறைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, அதே நேரத்தில் நோன்பும் வைக்க முடியாது, வேலை செய்வதோடு நோன்பு நோற்பதை எனக்கு சாத்தியமே இல்லை என்று சொன்னார். அப்படிப்பட்ட வேலையை விட்டுவிடுங்கள் என்பதாக சொல்கிறார். காரணம், ரமலானுடைய நோன்பு கட்டாய கடமை, வாஜிபான நோன்பு, இஸ்லாத்தின் ஒரு தூணாக இருக்கிறது. எத்தனை வருடம் இதை காரணமாக காட்டி நீங்கள் நோன்பு நோக்காமல் இருக்க முடியும்?